உலக தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஆட்டம் காணப்போகும் அனுர அரசு, ஜனாதிபதி anura kumara dissanayake அவர்களுக்கு இருக்கும் சவால்கள். இப்பொழுது இருக்கும் சூழ்நிலையில் இலங்கை முழுவதும் அனர்த்தம் நேர்ந்திருக்கின்றது. இன்னும் அனர்த்தம் ஏற்படலாம் என்று எதிர்வு கூறப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்தில் இலங்கை மெதுமெதுவாக பொருளாதாரத்தில் மீண்டெழுந்து கொண்டிருந்த நேரம் இந்த அனர்த்தம் என்பது இலங்கையின் பொருளாதாரத்தில் பெரும் பாதிப்பினை ஏற்படுத்தும் ஒரு விடயமாக இருக்கின்றது. ஏனென்று சொல்லி சொன்னால் வேலைத்தலங்களில் வேலை செய்ய முடியாது, மக்களுடைய அத்தியாவசிய பொருட்கள், ஏன் வீடுகள் கூட இங்கே அழிந்திருக்கின்றது, மண் சரிவுகள் ஏற்பட்டிருக்கின்றது, வீதிகள் பாதிக்கப்பட்டிருக்கின்றது, இந்த வீதிகளை புனரமைக்க வேண்டும். இவ்வாறு புதிய பல பிரச்சனைகளை அனுர அரசு சந்திக்க நேர்ந்திருக்கின்றது. கடந்த காலத்தில் நாங்கள் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் நல்லாட்சி என்று சொன்ன மைத்திரிபால சிறிசேன ரணில் கூட்டணி அமைத்த நல்லாட்சியை குழப்பியதுதான் ஈஸ்டர் குண்டு தாக்குதலாக இருக்கின்றது. ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பான விடயங்களை மற்றவர்கள் விமர்சிக்கும் பொழுது சொல்லும் விடயம், நல்லாட்சியை குழப்பதற்காக இந்த தாக்குதல் திட்டம் என்பது ஏற்பாடு செய்யப்பட்டது என்ற விடயங்கள் எல்லாம் இருக்கின்றது. இவ்வாறான சூழ்நிலையில் தான் நல்லாட்சி கவிழ்ந்தது. கோட்டபாய ராஜபக்ச அவர்கள் அதிக பெரும்பான்மையோடு கிட்டத்தட்ட தற்பொழுது ஜனாதிபதி anura kumara dissanayake அவர்கள் வென்றது போலவே அந்த நாளில் வென்றார் என்பது பதிவாக இருந்தது. அவர் அதிக பெரும்பான்மையோடு அரியணையில் இருந்த போதும் ஆட்சி காலத்தை கூட முழுமையாக முடிக்க முடியாத ஒரு பொருளாதார வீழ்ச்சி என்பது மக்களை வீதிக்கு இறக்கி அவரே ஆட்சியிலிருந்து இறங்கும் ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருந்தது. அது கூட உலக வரலாற்றில் ஒரு பதிவாக மாறியிருந்தது. அவருடைய அந்த ஆட்சி காலத்தில் வந்த பொருளாதார வீழ்ச்சியின் ஒரு காரணம் தான் கொரோனா தொற்றாக இருக்கின்றது. கொரோனாவினால் உலகமே பாதிக்கப்பட்டிருந்த பொழுது இலங்கையிலும் இந்த கொரோனா பெரும் பாதிப்பினை ஏற்படுத்தியது. இதனால் பொருளாதாரம் வீழ்ச்சி அடைந்தது. உலக பொருளாதாரமே வீழ்ச்சி அடைந்திருந்தது. உலக நாடுகள் கூட உதவுவதற்கு முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருந்தது. அந்த சூழ்நிலையில் தான் கோட்டபாய ராஜபக்ச அவர்களால் பொருளாதாரத்திலிருந்து நாட்டினை மீட்டெடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டதாகவும் விமர்சனங்கள் இருக்கின்றது. அவருடைய ஆட்சியில் அவர் மூடிய பொருளாதார கொள்கையினை கொண்டு வந்தார். அவ்வாறான ஒரு சூழ்நிலையும் ஆட்சியின் வீழ்ச்சிக்கு காரணமாக இருந்தது என்று கூறுகின்றார்கள். இருப்பினும் கொரோனாவின் தாக்கம் என்பது பொருளாதாரத்தில் பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது என்பதை யாரும் மறுத்துவிட முடியாது. இவ்வாறான ஒரு சூழ்நிலை இப்பொழுது அனுர அரசிற்கும் ஏற்பட்டிருக்கிறது என்றுதான் பார்க்கப்படுகின்றது. ஏனென்று சொல்லி சொன்னால் இலங்கை முழுவதும் இதுவரை காலமும் இல்லாத வகையில் ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்கின்றது. இதே நேரம் உலகத்தின் மூன்றாவது யுத்தம் இடம்பெறும் சூழ்நிலை ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது. உலக நாடுகளில் நாங்கள் உதவியை பெற முடியுமா என்று பார்த்தால் எல்லாமே யுத்த களம் நிறைந்ததாக இருக்கின்றது. இலங்கையை விட ஆபத்தான சூழ்நிலையில் ஐரோப்பிய நாடுகளாக இருக்கட்டும், ஏனைய நாடுகள் இருக்கின்றது என்றுதான் பார்க்கப்படுகின்றது. அதனால் இந்தியாவின் உதவியை இலங்கை நாடுமா, சீனாவின் உதவியை நாடுமா, அமெரிக்காவின் செல்வாக்கு இப்பொழுது இலங்கையில் இருக்கின்றது அல்லது அமெரிக்கா தான் இலங்கைக்கு உதவி செய்யுமா என்பதையெல்லாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு விடயமாக இருக்கின்றது. என்னதான் கடன் உதவியினை IMF வழங்கினாலும் அந்த கடனை பெற்று அந்த பணத்தில் இங்கே உற்பத்தியை பெருக்கி பொருளாதாரத்தை பெருக்கி ஏற்றுமதியை நாங்கள் அதிகரித்து எவ்வாறு அந்த கடனை நாங்கள் மறுபடி கொடுக்க போகின்றோம் என்ற கேள்விகள் எல்லாம் எழுந்து கொண்டிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் அனுரவின் அரசும் ஆட்டம் காணுமா என்ற பல கேள்விகள் எழுகிறது என்று சொல்லுகின்றார்கள். அது தவிர இலங்கையின் பொருளாதாரத்தை கொஞ்சம் மேல் நோக்கி கொண்டு வந்ததே சுற்றுலாத்துறையாக இருக்கின்றது. இப்பொழுது இருக்கும் சூழ்நிலையில் முழுதாக சுற்றுலாத்துறை பாதிக்கப்பட்டிருக்கின்றது இலங்கையில். இந்த சூழ்நிலையில் சுற்றுலாத்துறையின் வருமானம் என்பது வீழ்ச்சி அடைந்திருக்கின்றது. அதனால் இலங்கைக்கு என்ன வருமானம் வரப்போகின்றது என்ற கேள்விகளும் இருக்கின்றது. இந்த ஒரு சூழ்நிலையில் எந்த அரசு இருந்தாலும் மக்களுடைய தேவைகளையும் பூர்த்தி செய்ய முடியாது, நாட்டின் வளர்ச்சியையும் பார்க்க முடியாது, ஒரு நீண்ட கால திட்டமிடலை ஏற்படுத்த முடியாது, சமநிலை குழம்பிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டதாகவே பார்க்கப்படுகின்றது. அதனால் அன்று நல்லாட்சியை ஈஸ்டர் குண்டு தாக்குதல் மூலம் குழப்பியிருந்தார்கள். அது செயற்கையான ஒரு அழிவாக இருந்தது. அதே போல கோட்டபாய ராஜபக்ச அவர்களுடைய ஆட்சி விழுந்ததற்கான அடிப்படை காரணம் கொரோனா தொற்றாக பார்க்கப்படுகின்றது. இவ்வாறான சூழ்நிலையில் இந்த இயற்கை அனர்த்தம் அனுர அரசின் மக்களாட்சியை கூட ஆட்டம் காண வைக்குமா என்பதுதான் கேள்வியாக இருக்கிறது. இது எவ்வாறு இருப்பினும் இயற்கை அனர்த்தங்கள் வந்தாலோ அல்லது போர்க்காலம் என்றாலோ ஒவ்வொரு விடயங்களையும் அரசு சரியான முறையில் கையாள வேண்டிய தேவை இருக்கின்றது. அவ்வாறான ஒரு சூழ்நிலைதான் இப்பொழுது அனுர அரசிற்கும் இருக்கின்றது. பொறுத்திருந்து பார்க்க வேண்டும் எவ்வாறான திட்டமிடல்களை அனர்த்த காலத்தில் நடைமுறைப்படுத்துகிறார்கள் என்றும், அது தவிர ஏற்கனவே இலங்கையின் பொருளாதாரம் கொஞ்சம் கொஞ்சம் வளர்ச்சி அடைந்தது போல ஒரு மாயமான தோற்றத்தை தான் வெளிப்படுத்தியது என்று கூறுகின்றார்கள். எப்படி என்று சொல்லி சொன்னால் நைதரசன் வாயு ஏற்றப்பட்ட பலூன் போல. அதனால் பொருளாதார வளர்ச்சி கூட உண்மையானதாக இருக்கவில்லை. இவ்வாறான சூழ்நிலையில் இப்பொழுது நடந்திருக்கும் இந்த இயற்கை அனர்த்தம் என்பதும் இனிமேல் இன்னும் பாதிப்பு ஏற்பட போகிறது என்பதும் அனுர அரசின் மக்களாட்சிக்கு கூட ஒரு சவாலானதாகத்தான் அமையும் என்பதைத்தான் பார்க்க வேண்டும். மற்றும் ஒரு தொகுப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை வணக்கம்.